Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். நேயர்களே, 28/6/2022 செவ்வாய்க்கிழமை, செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரிஷப நட்சத்திரம், இவை இரண்டும் இணைந்து ஆனி 14ஆம் தேதி அமாவாசை வருகிறது. ஆனி அமாவாசை இல்லையா? நம்ம உத்தராயணத்தினுடைய கடைசி அமாவாசை. ஏன்னா அடுத்தது தட்சிணாயனம் பிறந்துடும். சூரிய பகவான் மிதுனத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது ஆனி மாதம் பிறக்கும். இந்த ஆனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மிக நீண்ட மாதம், 32 நாள் இருக்கும். பகல் பொழுது நீடிக்கும். அதனால் இந்த மாதம் நீடித்த மாதம். சூரியன் 32 நாட்கள், மற்றதுலாம் 30 நாட்கள் இல்லை 31 நாட்கள் பயணம் செய்வார். இதில் ஒரு நாள் கூட பயணம் செய்வார். பகல் பொழுது நீண்டு இருக்கக்கூடிய நாள் இந்த ஆனி மாதம், உத்தராயணத்தின் கடைசி அமாவாசை. இந்த அமாவாசை அன்று சூரிய பகவானுக்கு, ஏன்னா அன்று சந்திரன் தெரியாது, சூரியன் பிரகாசமாக இருக்கக்கூடியவன், சூரியன் ஆத்ம காரகன், தந்தைக்கு உரிய காரகன். ஒரு குழந்தை உருவாக வேண்டும் என்றால் முதல்ல தந்தை வேணும். ஏன்னா ஒரு கருமுட்டையில் 1 லட்சம் விந்து போய் மோதும், ஒரு விந்து தான் உள்ளார போய் குழந்தை உண்டாகும். அப்படி இருக்கும் பொழுது அந்த விந்து தந்தையின் வடிவில் வருவதனால் இந்த அமாவாசை என்பது மிக சிறப்புற நம் தந்தைக்கு மட்டுமல்ல பித்தர்கள் அனைவருக்கும் உரிய ஒரு நாளாக இருக்குது. நம்ம இதில் தான் மனிதராக பிறக்கும் பொழுது மனித குலத்துக்கே அவரவர் மத சம்பந்தப்பட்டு பித்திருக்கள் வழிபாடு என்பது மனித குலத்துக்கு உள்ளது. எல்லா மதத்திலையும் செய்கிறாங்க. நம்ம திதியை பார்த்து இருக்கோம், அவங்க நாளை பார்த்து செய்கிறாங்க, அவ்வளோதான். எல்லா மதத்திலையும் எல்லாரும் மனிதராக பிறந்த அத்தனை உயிர்களும் இந்த அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கணும். திதி என்பது நம்மளுடைய முன்னோர்கள் யார் இறந்துருக்காங்களோ அவங்க இறந்த அன்னைக்கு கொடுக்கக்கூடியது திதி. அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இவ்வளோ சிறப்பாக இந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் என்பது நமக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அவை நீங்கும். ஏன் அப்படின்னா இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுடைய எல்லாம் வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு அதை அகமகிழ்ந்துருவாங்களாம். அந்த எள்ளும் தண்ணியையும் தெளித்து அவங்களுக்கு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவங்க திருப்தி அடைஞ்சி, ஏன்னா சூரியன், அக்னி, வருணன், ஏன்னா தண்ணி வரணும், அக்னி வரணும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது. ஏன்னா கற்பூர தீப தீப ஆராதனையெல்லாம் காட்டுறோம் பார்த்தீங்களா? அப்போ இவக்கு இந்த ஒரு புண்ணிய காரியத்தினால் இந்த சூரியன், வருண், அக்னி இந்த மூன்று தேவர்களும் நீர்நிலையில் அமர்ந்து ஏதாவது ஒரு கடல் அல்லது நீர் அல்லது ஆறு, குளம் எங்கேயாவது ஒரு நீர்நிலையில் அமர்ந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது நம் முன்னோர்கள் பெயரையெல்லாம் சொல்லி நம் தர்ப்பணம் கொடுக்கணும். அதோட கூட ஆதித்யாயா தர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு தேவர்களுக்கும் செய்வதே இந்த தர்ப்பணம் என்று சாஸ்திரம் சொல்லுது. தேவர்களுக்கு நீரை சமர்ப்பணம் செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்க முடியும் இந்த அமாவாசை அன்னைக்கு. அமாவாசை அன்னைக்கு நம்ம எள்ளும் தண்ணியும் தெளித்து நம்ம அந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நாளானது நமக்கு மன திருப்தி தந்து எப்பேற்பட்ட பாவம் தோஷங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் விலகி நமக்கு நல்லதொரு வழிகாட்டியாக, நல்லதொரு நம்ம இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்காக உரிய ஒரு வழிகாட்டலோடு நம்ம சாபங்கள் எல்லாம் நீங்கி நம்ம இந்த பூலகத்தில் வாழக்கூடிய நாட்களில் நம்ம அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ வேண்டும். சரி, அமாவாசை வருது, செவ்வாய்க்கிழமை வருது, உத்தராயணத்தோட கடைசி அமாவாசை, எல்லாம் ரைட்டு, செவ்வாயோடைய நட்சத்திரம். அன்னைக்கு நம்ம காலையில் நித்திய கடன் எல்லாவற்றையும் செய்துவிட்டு நம்ம கோலம் வாசல்ல போடக்கூடாது. வாசல்ல ஒரு சொம்பில் விடிய காலமே தண்ணி எடுத்து வச்சிடணும் நம்ம முன்னோர்கள் வந்து குடிக்கிறதுக்காக. வழிபாட்டுக்கு உரிய நேரம் மதியம் 12லிருந்து 1 மணி வரைக்கும் அபிஜத் நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணத்தை கொடுத்துட்டு தான் நீங்கள் சுவாமியே நீங்கள் வணங்கணும். விளக்கேற்றி வைக்கலாம், பூஜை ரூமில் விளக்கேற்றலாம். இறந்தவர்களுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து அவர்களுக்கு துளசி மாலை அணிவிக்கலாம். அணிவிச்சுட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு அவர்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் படையல் போட்டு வழிபாடு செய்யணும். அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வேற அசைவம் சாப்பிடக்கூடாது, கணவன் மனைவி இணையக்கூடாது, முக சவரம் செய்யக்கூடாது, முடிவெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது, முதல் முதல் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது, பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது, பயணம் மேற்கொள்ளக்கூடாது.
ஏன் அப்படின்னா அந்த அமாவாசை திதியப்ப வானில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு மனோகாரகனான உடல்காரகனான சந்திர பகவான் அன்று தனது ஒளிக்கதிர்களை முற்றிலுமாக இழந்து நிற்கக்கூடிய வேளையில் நம்மளுடைய மன தடுமாற்றத்தினால் தவறான ஏதாவது ஒன்று தப்பாக ஒரு முடிவை எடுத்துருவோங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் செய்யாதன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம அன்னைக்கே அன்று ஒரு நாள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமாவாசை வரும், அந்த ஒரு நாள் முன்னோர்களுக்குன்னு ஒதுக்கி அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு படையல் போட்டுட்டு அன்று மாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு செல்லலாம். இல்லை எனக்கு கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னா வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடு ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை நாம் வணங்கும் பொழுது நம்ம குலம் செழிக்கும். நம்ம காலையில் பித்தர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கியிருப்போம், சாயந்தரம் இந்த குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை வாங்கும் பொழுது நம்ம ஜோதிடர்கிட்டையும் உங்கள் ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு போக வேண்டாம். ஏன்னா இந்த ஆசீர்வாதமானது எப்பேற்பட்ட தோஷத்தையும் எப்பேற்பட்ட கண்டம் இருந்தாலும் அவற்றில் இருந்து உங்களையெல்லாம் காப்பாற்றி உங்களை கரை சேர்க்கும். ஸோ இந்த ரெண்டு வடம் எப்படி ஒரு தேரை இழுக்க வடம் வேணுமோ அப்படின்னு இந்த ரெண்டு வடத்தை பிடிச்சிக்கிட்டு நம்ம ஏறி வரணும். அதுக்காக தான் இந்த கட்டமைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு மனித குலத்துக்கு மட்டும். இதை செய்து நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் குலதெய்வ ஆசீர்வாதத்தையும் பெற்று நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். அடுத்தது கிருஷ்ண அங்கார சதுர்தசி. வருடத்திலேயே நம் பாவத்தை குறைக்கக்கூடிய அந்த சதுர்தசிக்கு என்ன பண்ணணும், ஏன் பண்ணணும் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.